குருவே சரணம், குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் புஷ்பராணி கோவிந்தராஜ், பெங்களூரிலிருந்து. இன்னைக்கு தெரிந்த நபர் ஒருவர் அவங்களுடைய உறவினர் பெண்ணுக்கு திருமணம் எப்போது அப்படிங்கிற கேள்வியோட போன வருடம் செப்டம்பர் 2024 கன்சல்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு ஜாதகம் எப்படி நம்ம லக்னம் வளரும் தன்மை கொண்ட அக்ஷய லக்ன பத்தாதி ஜோதிட முறையில பார்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போறேன். அந்த ஜாதகருடைய பிறப்பு லக்னம் கன்னி லக்னம், தற்போது நடப்பு லக்னம் ஏஎல்பி தனுசு லக்னம். தனுசின் அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் வந்து இரண்டாவது வீட்டிலேயே இருக்கிறாங்க, அதாவது மகரத்துல இருக்கிறாங்க. அதனால ஜாதகருக்கு ரொம்ப நல்ல வருமான அமைப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது. அதே போல நான்காவது வீட்டின் அதிபதியாகவும் குரு பகவான் இருக்கிறதால இந்த வருடத்துல, அதாவது 2024 அவங்களுக்கு அம்மா மூலயமா ஒரு சொத்து வந்து ஷேர் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதையும் அவங்க வந்து கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த பெண்ணுக்கு நடப்பு நட்சத்திரம், அதாவது செப்டம்பர் 2024 நடப்பு நட்சத்திரம் வந்து பூராடம் மூன்றாவது பாதம் நடந்துட்டு இருந்தது. பூராடத்தின் அதிபதி சுக்கிர பகவான் இந்த ராசி கட்டத்துல 6 மற்றும் 11வது அதிபதியாகவும் இருந்து அவங்களுடைய 8வது வீடு கடகத்துல இருக்கிறாங்க. அதனால ஜாதகர் வந்து அவங்களுடைய ரிசர்ச் ஒர்க், ஏதாவது ரிசர்ச் ஒர்க் பண்றதுல அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டேன். அவங்களும் வந்து டெக்னாலஜி ரிலேட்டட் ஒர்க்ல சீனியர் போஸ்ட்ல இருந்து ரிசர்ச்சிங் ஒர்க் தான் பண்றாங்க அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துவாங்க. அடுத்தது அவங்களுடைய திருமணத்திற்காக நம்ம பார்க்கணும் அப்படின்னா ஏழாவது பாவகத்தை நம்ம பார்க்கணும். இங்க ஏழாவது பாவகம் வந்து மிதுனம். மிதுனத்தின் அதிபதி புதன் பகவான் 8வது வீட்டுல கடகத்துல இருக்கிறாங்க. அதனால ஜாதகர் வந்து அவங்களுக்கு ஈக்குவல் குவாலிஃபைடு பர்சன் வேணும், ஈக்குவல் குவாலிஃபைடா இன்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தே நிறைய ஜாதகங்களை வந்து வேணாம்னு சொல்லிட்டு தவிர்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அவங்களும் ஆமான்னு சொன்னாங்க. இப்ப அவங்களுக்கு நவாம்சப்படி போன முறை பார்த்த, அதாவது போன வருடம் பார்த்த அவங்களுக்கு ஈக்குவலா குவாலிஃபைடா இருக்கிற மாப்பிள்ளையே அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ளைய இந்த ஆகஸ்ட் 2025க்குள்ளார திருமண அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதே போல அவங்களுக்கு டிசம்பர் மாசம் 2024 திருமணமும் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஏழாவது அதிபதி புதன் பகவான் 8ல் இருக்கிறதால அதே அந்த குவாலிஃபிகேஷன், இன்கம், வேலை இது ரிலேட்டடான கருத்து வேறுபாடுகள் அதிகமா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார நடக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னேன். அதே போல இந்த மார்ச் மாதம் 2025 அவங்க உறவினர் வந்து திரும்பவும் சொன்னாங்க, திருமணம் ஆயிட்டு ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ளார கருத்து வேறுபாடு இருக்கு, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில புரிதலும் உணர்தலும் மட்டும்தான் வந்து பரிகாரம். இந்த லக்னம் இருக்கிற வரைக்கும், அதாவது தனுசு லக்னம் அந்த பெண்ணுக்கு நடக்கிற வரைக்குமே இந்த நிகழ்வு இருக்கு. அவங்க ஜாதக அமைப்பு படி இதை நாம உணர்ந்து புரிந்து விட்டு கொடுத்து போகிறது தான் வந்து பரிகாரமே அப்படின்ட்டு சொல்லணும். இது போல எளிமையான முறையில நம்ம வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தை நாமளே பார்த்து கணிச்சோம் அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரி நாமளே வந்து தெளிவான முடிவையும் உணர்தலையும் புரிதலையும் அடைய முடியும். நம்ம அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட முறையை வந்து ஈஸியா கத்துக்கிறது மூலயமா. இந்த முறையை உருவாக்கிய எனக்கு வாய்ப்பு கொடுத்த பொதுவுடை மூர்த்தி சாருக்கு மிக்க நன்றி.